நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபறுகளை கடந்து போகும் பொழுது அங்கு நின்று இந்த இரண்டு கபரிலும் வேதனை அசாப் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன ஹதீஸ் எல்லோருக்கும் தெரியும். அந்த இரண்டு பேருக்கு அசாப் கொடுக்கப்படுவதற்கு காரணத்தை ரசூல் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொன்னார்கள்? அதில் ஒருவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது அந்த சிறுநீர் மேலே படும், ஆனால் அதில் அவர் அலட்சியமாக இருந்தார். இன்னொருவர் புறம் பேசி திரிந்து கொண்டிருந்தார் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே பாருங்கள், புறம் பேசும் காரணத்தினால் அல்லாஹ் அசாபுல் கபர், கபருடைய வேதனையை தருவதாக ரசூல் அவர்கள் பதிவு செய்தார்கள். இரண்டாவது ஒரு செய்தி என்ன? நபிகள் நாயகம் மிஅராஜ் பயணத்திலே சொர்க்கம் நரகத்தை எல்லாம் அவர்கள் பார்த்தார்கள். அதில் ரசூல் அவர்கள் பார்த்த ஒரு காட்சி, சிலருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காப்பு நகங்களை கொடுத்திருக்கிறான் நரகத்திலே. அவர்கள் தன்னுடைய அந்த காப்பு நகங்களை கொண்டு தன்னுடைய முகத்தை கீறிக் கொள்கிறார்கள். காப்பு நகங்களை கொண்டு முகத்தை கீறினால் என்ன ஆகும்? கறி எல்லாம் சேர்ந்து வந்துவிடும். முகத்தில் இருக்கக்கூடிய கறி தன்னுடைய முகத்தை, தன்னுடைய நெஞ்சு பகுதிகளை கீறிக் கொள்கிறார்கள். பின்னர் ரசூல் அவர்கள் பார்த்த ஒவ்வொரு காட்சிக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் கொடுத்தார்கள். இன்னார் யார், ஏன் இவர்களுக்கு இந்த வேதனை வழங்கப்படுகிறது? அப்போது இந்த சாராரை குறித்து ஜிப்ரீல் அவர்கள் சொல்லும் பொழுது, இவர்கள் தாம் உலகத்திலே தன்னுடைய சகோதரர்களின் மாமிசத்தை சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள், அதாவது புறம் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே என்பார்களே, கபரிலும் வேதனை உண்டு, புறம் பேசுதலுக்கு நரகத்திலும் இந்தந்த வேதனை உண்டு என்று சுட்டிக்காட்டிய பிறகு அது நிச்சயமாக பெரும் பாவமாக தான் இருக்க முடியும். சிறு பாவமாக இருந்தால் இப்படியெல்லாம் வேதனை குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்காது.